அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கங்க. செஞ்சேரிமலை பெதப்பட்டி ரோட்டில் இந்த பூமி அமைந்திருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. அந்த டபுள் ரோட்லேருந்து, பெதப்பட்டி டபுள் ரோட்லேருந்து ஒரு 100 அடி உள்ளதானுங்க இந்த பூமி. பஸ் ரூட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே தடமுங்க. சூப்பரான செம்மண் பூமி. ஏரியாவை எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 56 சென்ட் வருதுங்க. இதே பூமி தானுங்க, ஒரே ஸ்கொயராக வரும். சூப்பரான செம்மண் பூமி. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கா அல்லது ஒரு ஒர்க் ஷாப் போடுறக்கா, சின்ன வீடு கட்டுறக்கா அருமையான பூமிங்க. அது PAP வாய்க்கால் ஓரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா PAP தண்ணி பயங்கரமாக போயிட்டு இருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 300 அடி வருங்க இந்த பூமிக்கு. பஸ்ஸு ரூட்டுக்கு ரொம்ப பக்கம்ங்க. ஒரு வீடு கட்டி போகிறக்கா பிடிக்கிறக்கா பஸ்ஸு போகிறதே தெரியுது பாருங்க. சூப்பரான பூமி. பக்கத்தில் பூரா வீடு இருக்குதுங்க. பாப் ஹவுஸ் பண்ணுறக்கா, ஒரு ஒர்க் ஷாப் போடுறக்கா, எதுக்கு வேணாலுமே அருமையான இடத்துல நடந்துக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டு மேலே ஒரு சென்டு 2 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க. இது குறைஞ்ச ரேட்டு சொல்கிறேன் அப்படிங்க. சூப்பரான பூமி, மிஸ் பண்ணிடாதீங்க. இது ப்ரைஸ் வந்து 35 லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. மொத்தமாக அப்படியே 56 சென்டும் சேர்ந்து. இது மாதிரி இந்த ரேட்டுக்கு பூமி எங்கேயுமே கிடைக்காது. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. இந்த பூமி பிடிச்சா நம்ம நம்பரை நோட் பண்ணிங்க, கூப்பிடுங்க. பக்கத்தில் பூராமே வீடுங்க தான். இதுதான் ரோடுங்க, மெட்டல் ரோடுங்க இது. இந்த ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி வரும். நம்ம நம்பர் நோட் பண்ணிங்க, 9976303440. நன்றி, வணக்கம். இந்த ரோட்டில் பூமி தேடிட்டு இருந்தீங்க நிறைய பேர் கேட்ட ஏரியாவுன்னு. இந்த ரோட்டு மேலே தான் அந்த 56 சென்ட். அந்த 56 சென்ட்டுக்கு இந்த வழியில் தான் போகணுங்க. PAP வாய்க்கால் மேலே 56 சென்ட் அமைஞ்சிருக்குது. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. அந்த 56 சென்ட் ஓரம் வர்ற தண்ணி தானுங்க இது. சூப்பராக டேமாக நிற்கிதுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணால் தண்ணி வாக்குறக்கா பிடிக்கிறக்கா அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. இதே ரோட்டு மேலே தானுங்க. இந்த ரோட்டிலேருந்து ஒரு 150 அடி உள்ள. நன்றி, வணக்கம்.